மிதுனம்க்கு ஆடி மாதம் எப்படி சார் இருக்கு?
மற்றவர்களுக்கு உதவக்கூடிய எண்ணமுள்ள மிதுன ராசியை சேர்ந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரிய பகவான் ஆடி மாதம் முழுவதும் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். தன குடும்ப வாக்கு ஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கிறதுனால தனம் அப்படிங்கிற பணம் தாராளமாக கிடைக்கக்கூடிய மாதமாக ஆடி மாதம் அமையும் அப்படிங்கிறது ஒன்று. அந்த தனம் கூட வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரமான வகையில் பல கோடி முதலீடு செய்து ஒரு தொழில் அல்லது வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தால் கூட அதில் பணிவு அல்லது வர்ற வாடிக்கையாளர்களை வந்து அனுசரித்து போகக்கூடிய தன்மை அப்படிங்கிறது வியாபார தந்திரம். ஆனால் மிதுனராசியை பொறுத்தளவுக்கு சூரிய பகவான் தனஸ்தானத்திலேயே இது இருக்கிறதுனால அனுசரித்து போய் தொழில் பண்ணுறோம், இல்லை அட்ஜஸ்ட் பண்ணி போய் வியாபாரம் பண்ணுறோம் அப்படிங்கிறத விட அதிகாரமான வகையிலேயே உங்களுக்கு வந்து பணம் சேரக்கூடிய, தனம் சேரக்கூடிய, உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட ஸ்தாபனங்கள் விருத்தியாகக்கூடிய நல்ல நல்ல பாக்கியங்களை சூரிய பகவான் கொடுக்கக்கூடிய அம்சத்தில் இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு.